எப்படி கொஞ்சம் வாங்கல குடுத்துக்கு வெளியே விளையாடிட்டு இருந்த என் பொண்ணு என் பையோட பையன் அசமா போல ஏத்திட்டு நிறுத்தாம கூட போயிட்டோம்மா இன்னைக்கு என் பொண்ணு உயிரோடு இருக்கிறது அந்த மனோகர்னாலதான் அவனை போய் போலீஸ்ல புடிச்சு குடுத்துட்டியம்மா இதோ நேத்த அவங்க அடிச்சு எடுத்துட்டு வந்தது என் பொண்ணு ஆபரேஷனுக்காக கொடுத்தாங்க அந்த பையனை உள்ள வச்சு என் பொண்ணு பழக்க வேண்டாமா இது எட்டிட்டு போய் அந்த பையனை எப்படியா ஜாமீன்ல கூட்டிட்டு வந்துருமா கேஞ்சு கேட்டுக்கிறேன் நான் அவரை இந்த செயின் அடகு வச்சு ஜாமீனுக்கு பணம் வாங்கி தர முடியுமா நீங்க தான் வந்து அவன் அடையாளம் காட்டி கம்ப்ளைண்ட் வச்சீங்க இன்னைக்கு நீங்களே வந்து ஜாமீன்ல எடுக்கிறீங்க எங்க கை போடலாம் இங்க இவனை எல்லாம் வெளியில கூட்டிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்ல இன்னும் நாலு நாள்ல எதிலையா உள்ள மாட்டி உள்ள போட்ட மாட்டேன் பிடிச்ச மாட்டேன் அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு வா thank <laughs> you टेम्परेचुअल वर्सल साइंटिस्ट्स कोगा टिंग थर्स हिस्टोरिकल रिडक्टिव एंड जॉइंट ऑपिनियन मेथड्स टेक्निक ऑफ़ कोगास्टिंग कैन बी क्लासिफाइड एस बिलोस फर्स्ट ऑल प्रोफ़ोर्मल टेक्निक सेकंड एक्सक्यूज़ मी यस दिव्या डांपाओ के कुन्दा सीरियस आर के हॉस्पिटल अर्डमेंट पनीर कांग है उनक

கோயம்புத்தூர் போயிருக்காரா அப்போ அது தாத்தா இருக்குமோ எங்க தாத்தா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு இத பாரு அன்னைக்கு என்ன ஏதுன்னு சரியா தெரிஞ்சுக்காம உன போலீஸ்ல மாட்டி விட்டுட்டேன் ஆனா அதுக்காக என் செயின் அடகு வச்சு உன ஜாமீன்ல வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன் அதோட நம்ம கணக்கு தீர்ந்து போச்சு புரியுதா இதையே சாக்கா வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் கிளாஸ்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வருவேன் நாளைக்கு என்ன ரோட்ல பாத்து நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்வேன் அடுத்த நாள் இங்க வீட்டுக்கே வந்து உன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றேன் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது ஓகே இதானே நீ அடகு வச்சுச்சே இதை குடுச்சுட்டு போன அண்ணன் வந்த ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது என்ன நீ ரொம்ப அழகா இருக்க உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க

இல்லைன்னு ப்ரூவ் பண்ண எப்படி என் கூட காபி சாப்பிட்ட என்னது எக்னாமெட்ரிக்ஸ் அப்படின்னு

தம்பி நீங்க என்ன சார் உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு வந்து எங்க கூட ஒரு கப் காஃபி சாப்பிடும் சார் இல்ல தம்பி நான் இப்பதான் சாப்பிட்டேன் ஒரு பாதி கப் சாப்பிடுங்க சார் பரவாயில்ல தம்பி இருமா சார் கூட பேசிட்டு இருக்கேன்ல நீங்க வாங்க சார் நீங்க சாப்பிடுங்க நான் கொஞ்சம் போகணும் சார் அது விட கண்டிப்பா எங்க கூட காஃபி சாப்பிடணும் ஓ தேங்க்யூ Hey

ஐ திங்க் ஐ லவ் யூ ஐ லவ் யூ நீ என்ன சொல்ற ஒண்ணு பண்ண உங்களை கூட்டி மைக் போட்டு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லு அப்ப நான் பதில் சொல்றேன் இப்ப எடுத்த காலி பண்ண ஹலோ ஹலோ மைக் டெஸ்டிங் ஒன் டூ த்ரீ ஹலோ மைக் டெஸ்டிங் த்ரீ டூ ஒன் கேன் யூ ஹியர் மீ கேன் எவ்ரி ஒன் ஹியர் மீ எல்லாருக்கும் நான் பேசுறது கேக்குதா நான் மட்டும் தான் சொல்லணும்னு இருந்தேன் ஆனா நீ ஊரை கூப்பிட்டு மைக் போட்டு சொல்லணும்னு சொன்ன உன் ஆசை என்னால தட்ட முடியல அதனால தான் மைக் போட்டு சொல்றேன் நான் சொல்றதை இப்பாவது நீ நம்புவேன்னு நினைக்கிறேன் உன் விருப்பப்படி பூர கூட்டி என்னால சொல்ல முடியல அதனால அட்லீஸ்ட் இந்த காலேஜுக்காக தெரியட்டுமேனு பிரின்சிபல் ரூம்ல இருந்து இண்டர்காம் வழியா சொல்றேன் நான் கேக்குறேன் செய்தியா நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு ராத்திரி அவங்களோட போக கூடாதுன்னு சொல்ல போறேன் அவ்வளவுதானே இதை பாரு இவ்வளவு காலமான அவளுக்கு நம்பிக்கை லட்சியம் இதெல்லாம் உனக்காக விட்டு கொடுக்க முடியாது அடித்தடி ஜெய் இதெல்லாம் நான் உங்களுக்கு என்ன அது மாத்திக்கிறது தப்பு இல்ல நான் உன்னை விரும்புறேன் அதுக்காக நீ சொல்றதுக்கெல்லாம் என்னால கட்டுப்பட முடியாது கட்டுப்பட சொல்ல கன்சிடர் பண்ண சொல்றேன் கன்சிடர் பண்ணியாச்சு மாத்திக்க முடியாது ஓகே உன் விருப்பத்துக்கு அவ்வளவுதான் மரியாதைனா நீ என்ன விரும்புறதுல அர்த்தமே இல்ல அது வேற இது வேற எப்படி வேற வேற இருக்க முடியும் நான் என்ன ஜெயில பாக்க போறேன் இல்ல ஹாஸ்பிட்டல் பாக்க போறேன் சந்தேகப்பட்டு என்னால காலம் கட்ட முடியாது நீ என்ன சொன்னாலும் சரி இன்னைக்கு ராத்திரி சத்தியமா நான் அவங்க கூட போக போறேன் அப்ப என்ன வச்சு உனக்கு நான் தான் முக்கியனா இந்த தாடி சண்டை எல்லாத்தையும் வச்சுட்டேன் இல்ல அதுதான் முக்கியம்னா என்ன வச்சுட்டேன்

உன்ன கல்யாணம் பண்ணி ஆசைப்படற வாயுநாள் பூர்வம் கூட ஆசைப்படுற அப்பா அம்மா உனக்கு என்ன பிடிச்சிருக்கு எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு இதுக்கு மேல ஒரு கல்யாணத்துக்கு என்ன தகுதி வேணாம் இருந்தாலும் அப்பா அம்மா கேக்காம இப்போ உங்க அப்பா அம்மாவை கேட்கணும் அவ்வளவுதானே மிஸ் சந்திரமோலை அப்பு நாளை காலையில பத்து மணிக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல எனக்கு கிளீன் பண்ணிக்க நாளைக்கா என்னால முடியாது அப்பு நான் அவரே கேக்குறேன் விது சந்திரமौली ப்ளீஸ் ஏத்துக்கறங்க அப்பு நாளை காலையில பத்து மணிக்கு ரெஜிஸ்ட்ரோ ஓகே நாளைக்கா ஓகே ஓகே ஏய் மானு என்ன சொல்ற என்ன சொல்ற நாளை காலையில பத்து மணிக்கு நீ வரலனா நீ என்ன பேரும்லன அர்த்தம் நீ வரலனா Now neverable enough but tomorrow morning I will be there. okay? Bye!